அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் ஆட்டையாம்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் ஐந்தேகால் ஏக்கர் காக்காபாளையம் பிரிவு ரோட்டில் அமைந்துள்ளது. இது வீட்டுமனை அமைப்பதற்கும் ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து குறுகிய காலத்தில் நல்ல லாபம் பார்ப்பதற்கும் ஏற்ற இடம். ஐந்தேகால் ஏக்கர். ஒரு ஏக்கராவின் விலை ஒன்றரை கோடி ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறை வந்து பாருங்கள். பிடித்திருந்தால் விற்பவரும் வாங்குபவரும் நேரில் அமர்ந்து பேசலாம். இந்த ஐந்தேகால் ஏக்கர் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.